இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் நாங்கள் பிரிய போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க இல்லையா? அதுவே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. இதை தொடர்ந்து நடிகை நமிதாவும் அவங்க காதல் கணவரை விட்டு பிரிய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஜயகாந்த் எங்கள் அண்ணா படத்து மூலமாக தான் அறிமுகமானாங்க நடிகை நமிதா. அதுக்கப்புறம் விஜய், அஜித் இவங்களோட நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பட வாய்ப்புகள் குறைந்து அடுத்து ரியாலிட்டி ஷோவில் நடுவராக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வீரேந்திர சௌத்ரி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஜோடிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெட்டை ஆண் குழந்தைகள் பிறந்துச்சு. இப்போ அரசியலில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க நமிதா. பாஜக கட்சியில் சேர்ந்து பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்மையில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கூட அந்த கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. இதனிடையே நடிகை நமிதாவுக்கும் அவங்க காதல் கணவர் வீரேந்திர சௌத்ரிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாச்சு. அதனால ரெண்டு பேருமே பிரிய போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய செய்திகள் வந்தது. இப்போ ஜிவி பிரகாஷ் விவாகரத்து செய்தி வெளியாகி கோலிவுட்ல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருந்த நிலையில பார்த்தீங்கன்னா நமிதாவே இதை பற்றி ரொம்ப ஃப்ராங்காக பேசியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு வதந்தி வந்துட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறமா நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து சேர்ந்துருக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் வந்து நான் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணேன். அப்படி இருந்தும் இந்த ஒரு பேச்சு குறையல. நானும் என்னோட கணவரும் இப்போ வரைக்கும் ரொம்ப ஒத்துமையாக தான் இருக்கும். எதன் அடிப்படையில் இவங்க இப்படி பேசுகிறாங்க, இந்த மாதிரி வதந்தி வருதுன்றது தெரியல. அடுத்தவங்க மனசு இதை கண்டிப்பாக காயப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.